வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் நிலவும் தேங்காய் தட்டுப்பாடு, அரசாங்கம் எடுத்துள்ள புதிய தீர்மானம். நள்ளிரவு முதல் தடை செய்யப்பட்ட நடவடிக்கை. வடக்கு கிழக்கில் 18ஆம் திகதி வரை பலத்த காற்றுடன் கனமழை, கடலுக்கு செல்ல வேண்டாம், அவசர எச்சரிக்கை. ஆசிரியர் அதிபர் சம்பள முரண்பாடு தொடர்பில் எடுக்கப்படவுள்ள தீர்மானம். தென்னை விவசாயிகளுக்கு அரசு வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். கனடாவில் யாழைச் சேர்ந்த 20 வயது பெண் சுட்டுக் கொலை. நாடாளுமன்றத்தில் வெடித்த சர்ச்சை, அர்ச்சனா எம்பி விளக்கம். பேருந்திலிருந்து தவறி விழுந்த நபரொருவர் உயிரிழப்பு. இனி தொடர்வன விரிவான செய்திகள். இந்த வருடத்தில் 25 லட்சம் தென்னங்கன்றுகளை நடுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக தென்னை பயிர்ச்செய்கை சபை அறிவித்துள்ளது. தென்னை பயிர்ச்செய்கை சபையின் தலைவர் வைத்தியர் சுனிமல் ஜெயக்கொடி இதனை தெரிவித்துள்ளார். தேங்காய் விலை அதிகரித்தல், தென்னை உற்பத்திகளின் வீழ்ச்சி உட்பட தென்னை பயிர்ச்செய்கையாளர்களுக்கு வழங்கப்படும் நிவாரணம் தொடர்பாக நேற்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதில் வடக்கின் முக்கோண வலயத்தில் 10 லட்சம் மற்றும் ஏனைய பிரதேசங்களில் 15 லட்சம் தென்னங்கன்றுகளை நடுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். கடந்த 2-3 வருடங்களை பார்க்கும் போது 2024ஆம் ஆண்டில் தென்னை உற்பத்தி வீழ்ச்சியடைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இலங்கை முழுவதும் 25 லட்சம் தென்னங்கன்றுகளை பயிரிடும் திட்டத்தை தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை கடந்த மாதம் அறிமுகப்படுத்தியது. தேங்காய் பற்றாக்குறையை கருத்தில் கொண்டு இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அதன் ஆரம்ப நிகழ்ச்சி கடந்த மாதம் 17ஆம் தேதி கம்பஹா மாவட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இன்று நள்ளிரவுக்கு பின்னர் இடம்பெறும் 2024ஆம் ஆண்டுக்கான காப்போத சாதாரண தர பரீட்சையுடன் தொடர்புடைய மேலதிக வகுப்புகள் நடத்தப்பட்டால் போலீசாருக்கு தகவல் அளிக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி மேற்படி காலப்பகுதியில் காப்போத சாதாரண தர பரீட்சைக்கான மேலதிக வகுப்புகள் நடத்தப்பட்டால் பின்வரும் தொலைபேசி இலக்கங்களுக்கு தகவல் தெரிவிக்குமாறு போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீஸ் தலைமையகம் 011 242 1111, காவல்துறை அவசர இலக்கம் 119, இலங்கை பரீட்சை திணைக்களம் 1911, பாடசாலை பரீட்சை அமைப்பு மற்றும் பெறுபேறுகள் கிளை 011 2784208 அல்லது பெறுபவர்கள் கிளை 011 2784208 எனும் தொடர்பிலக்கங்களுக்கும் தெரிவிக்குமாறு போலீசார் தெரிவித்துள்ளனர். காப்போத சாதாரண தர பரீட்சை தொடர்பில் நடத்தப்படும் அனைத்து மேலதிக வகுப்புகள், கருத்தரங்குகள், பயிற்சி வகுப்புகள், சமூக ஊடகங்கள் அல்லது பிற மின்னணு ஊடகங்கள் மூலம் உதவி வழங்குதல் மார்ச் மாதம் 11ஆம் திகதி நள்ளிரவு முதல் தடை செய்யப்படுவதாக தேர்தல் ஆணைக்குழு கடந்த 7ஆம் திகதி அறிவித்திருந்தது. இம்முறை 2024ஆம் ஆண்டுக்கான சாதாரண தர பரீட்சை மார்ச் 17 முதல் 26 வரை 3663 பரீட்சை நிலையங்களில் நடைபெறும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மாணவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய பரீட்சைக்கான அனுமதி அட்டைகள் தபால் திணைக்களத்திற்கு ஏற்கனவே அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதன்படி பாடசாலை மாணவர்களின் பரீட்சை அனுமதி அட்டைகள் சம்பந்தப்பட்ட பாடசாலைகளுக்கும் தனியார் பரீட்சார்த்திகளின் வீடுகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. மேலும் அனைத்து பாடசாலை அதிபர்களிடமும் அனுமதி அட்டைகளை மாணவர்களுக்கு விரைவாக விநியோகிக்க நடவடிக்கை எடுக்குமாறு அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். இதேவேளை தனியார் பரீட்சார்த்திகள் இது தொடர்பில் பரீட்சை திணைக்களத்திடம் நேரடியாக விசாரணைகளை மேற்கொள்ள முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தெற்கு தென்கிழக்கு பகுதியில் உருவாகியுள்ள காற்று சுழற்சி காரணமாக தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் கிடைக்கும் மழை எதிர்வரும் 18ஆம் திகதி வரை தொடரும் வாய்ப்புள்ளது. சில வேளைகளில் இதற்கு பின்னரும் மழை தொடரும் வாய்ப்புள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை மூத்த விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீப் ராஜா தெரிவித்துள்ளார். தற்போதைய நிலையின்படி இந்த காற்று சுழற்சி தாளமுகமாக மாற்றம் பெற்று மட்டக்களப்பு மாவட்டத்தின் ஊடாக இலங்கையின் நிலப்பகுதிக்குள் நுழைந்து நாட்டின் நடுப்பகுதியினூடாக அரபிக்கடலை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எதிர்வரும் 18ஆம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு பரவலாக அவ்வப்போது மழை கிடைக்கும் வாய்ப்பிருந்தாலும் இன்று முதல் அடுத்த 3 நாட்களுக்கு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் கனமானது முதல் மிக கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. இதனால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பெரிய மற்றும் நடுத்தர குளங்கள் வான் பாய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன. கனமழை காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் தாழ்நில பகுதிகளில் எதிர்வரும் 12/3/2025 பின்னர் மிதமான வெள்ள அனர்த்தத்திற்கு வாய்ப்புள்ளமை குறிப்பிடத்தக்கது. தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் உள்நில பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு 40 கிலோமீட்டர் என்ற அளவில் காணப்படுகிறது. கரையோர பகுதிகளில் மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுகிறது. இன்று முதல் காற்றின் வேகம் அதிகரிக்கக்கூடும். குறிப்பாக மழை பொழியும் போதும் அதற்கு பின்னரும் காற்றின் வேகம் அதிகரிக்கக்கூடும். இன்று மாலை முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கடற்பகுதிகள், கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதனால் நாளை முதல் மறு அறிவித்தல் வரை மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்ப்பது சிறந்தது. கடந்த பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி குறிப்பிட்டது போல் இந்த மார்ச் மாதத்தில் கணிசமான நாட்கள் மழையுடன் கூடிய வானிலை நிலவும் என்பது மீளவும் குறிப்பிடத்தக்கது என குறிப்பிட்டுள்ளார். ஆசிரியர் அதிபர் சம்பள முரண்பாடு மற்றும் சேவை நிலையில் காணப்படும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும் என தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். இதற்கமைய கல்வி சபையை உருவாக்குவதற்கு கல்வி அமைச்சர் எதிர்வரும் வாரம் அமைச்சரவைக்கு நிருபம் சமர்ப்பிப்பார். அதனைத் தொடர்ந்து கல்வி ஆணைக்குழு ஸ்தாபிக்கப்படும். வெகு விரைவில் முரண்பாடற்ற வகையில் ஆசிரியர் சேவை பிரமாண குறிப்பு தயாரிக்கப்படும் எனவும் சுட்டிக்காட்டினார். பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், கல்விக்கு என்றும் முன்னுரிமை வழங்குவோம் என்பதை அதிகாரத்தில் இல்லாத போதும் குறிப்பிட்டோம். தற்போதும் அதே நிலையில் உள்ளோம். இந்த ஆண்டு ஆசிரியர் சேவையில் 7913 நியமனங்கள் வழங்கப்படும். அபிவிருத்தி உத்தியோகத்தர் சேவையில் தொடர்பில் குறிப்பிட்டது. இந்த விவகாரம் நீதிமன்ற விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. ஆகவே நீதிமன்றத்தின் தீர்மானத்திற்கு அமைவாகவே செயற்பட முடியும். அதிபர் சேவையில் 1610 வெற்றிடங்கள் காணப்படுகின்றன. கடந்த ஜனவரி மாதம் நிர்வாக மட்டத்தில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வெற்றிடங்களை நிரப்புவதற்கு கல்வி அமைச்சு உரிய நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. அதேபோல் கல்வி நிர்வாக சேவையில் 1331 வெற்றிடங்கள் காணப்படுகின்ற நிலையில் 422 பேருக்கு நியமனங்களை வழங்குவதற்கு அரசு சேவைகள் ஆணைக்குழுவின் அனுமதி கோரப்பட்டுள்ளது. 4 ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த பதவிக்கான பரீட்சை நடைபெற்றது. இருப்பினும் நியமனங்கள் வழங்கப்படவில்லை. ஆசிரியர் அதிபர் சம்பள முரண்பாடு மற்றும் சேவை நிலையில் காணப்படும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும். இதற்கமைய கல்வி சபையை உருவாக்குவதற்கு கல்வி அமைச்சர் எதிர்வரும் வாரம் அமைச்சரவைக்கு நிருபம் சமர்ப்பிப்பார். அதனைத் தொடர்ந்து கல்வி ஆணைக்குழு ஸ்தாபிக்கப்படும் என்றார். தேங்காய் விலை அதிகரிப்பு மற்றும் உற்பத்தி குறைவு உள்ளிட்ட பிரச்சினைகளை கவனத்தில் கொண்டு தென்னை விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க தென்னை பயிர்ச்செய்கை சபை தீர்மானித்துள்ளது. அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே மேற்குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அந்த விவசாயிகளுக்கு குறைந்த விலையில் தேவையான தென்னை நாற்றுகளை வழங்குதல், குறைந்த வட்டி விகிதத்தில் கடன் வழங்குதல், வீட்டு தோட்ட விவசாயிகளுக்கு இலவச தென்னை நாற்றுகளை வழங்குதல் போன்ற திட்டங்கள் இதற்காக தொடங்கப்பட்டுள்ளதாக தென்னை பயிர்ச்செய்கை சபை தெரிவித்துள்ளது.
இதேவேளை இலங்கையில் தேங்காய் உற்பத்தியில் ஏற்பட்ட சரிவு மற்றும் தேங்காய் விலைகளில் ஏற்பட்ட அதிகரிப்பு காரணமாக நாட்டில் தினசரி தேங்காய் நுகர்வு 2 மில்லியன் தேங்காய்களால் குறைவடைந்துள்ளதாக தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. நாட்டில் தினசரி தேங்காய் நுகர்வு 5 மில்லியன் தேங்காய்களாக இருந்தாலும் தற்போதைய நிலைமை காரணமாக தினசரி தேங்காய் நுகர்வு 3 மில்லியனாக குறைவடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாட்டில் 60 முதல் 65 மில்லியன் தென்னை மரங்கள் இருப்பதாகவும் அவற்றிலிருந்து ஆண்டுதோறும் கிடைக்கும் தேங்காய் சாகுபடி 3000 மில்லியன் தேங்காய்களுக்கு மேல் இருப்பதாகவும் தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்ட தமிழ் பெண் ஒருவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் கோண்டாவில் பிரதேசத்தில் 20 வயதான பெண்ணொருவரே இந்த துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்துள்ளார். கனடாவின் மார்க்கம் நகரத்தில் வீடொன்றில் இடம்பெற்ற இரட்டை துப்பாக்கிச் சூட்டில் ஒரு பெண் உயிரிழந்ததுடன் ஒரு ஆண் தீவிரமான காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த வீட்டின் மீது பலமுறை துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சோல்ஸ் ரோட் பகுதியின் ஹேஸ்டில்மோர் அவென்யூ மற்றும் ஸ்வான் பார்க் ரோட் அருகே இந்த வீடு அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பொதுவாக மக்களிடம் இருந்து வந்த கோரிக்கைகளையே தாம் நாடாளுமன்றில் முன்வைத்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். நேற்றைய குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில் இஸ்லாமிய மதத்தில் மாற்றங்களை ஏற்படுத்த அவர் முயற்சிக்கவில்லை என அவர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் சிறு பிள்ளைகளையும் பெண்களையும் மாத்திரமே தாம் கருத்தில் கொண்டு பேசியதாக குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தான் எந்த மதத்தையும் நிந்திக்கும் விதத்தில் செயற்படவில்லை என்றும் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். இதேவேளை நாடாளுமன்றில் தனக்கு இருக்கின்ற உரிமையை பயன்படுத்தி ஒரு முஸ்லிம் சமூகத்திற்கு எதிராகவும் ஒரு மார்க்கத்திற்கு எதிராகவும் பேசுபவர்களுக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா கேட்டுக்கொண்டுள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு முஸ்லிம் விவாகம் மற்றும் விவகாரத்து சட்டம் தொடர்பான நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவின் கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையிலேயே அவர் மேற்கண்ட விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அதை விடுத்து நாடாளுமன்றில் முஸ்லிம்களின் மனதை புண்படுத்தும் வகையில் பேசிவிட்டு அது சார்பில் அவர்களிடத்திலேயே விளக்கங்களை கேட்டு மிகவும் மோசமாகவும் கேவலமாகவும் அறிக்கைகளை வெளியிடுவது தமிழ் மக்களிடத்திலும் முஸ்லிம் மக்களிடத்திலும் பாரிய விளைவை ஏற்படுத்தும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ருவன்வெல்ல ஹம்பஸ்வலான பகுதியில் ருவன்வெல்லவிலிருந்து தன்னொருவ நோக்கி பயணித்த பயணிகள் பேருந்தின் முன்பக்க மிதிப்பலகைக்கு அருகில் பயணித்த ஒருவர் பேருந்திலிருந்து விழுந்து உயிரிழந்துள்ளார். விபத்தை தொடர்ந்து அவர் கவலைக்கிடமான நிலையில் கரவனல்ல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்தார். உயிரிழந்தவர் ஹம்பஸ்வலான ருவன்வெல்ல பகுதியைச் சேர்ந்த 64 வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் திடீர் உடல்நலக் குறைவு காரணமாக மிதிவலகில் அமர்ந்திருந்த போது தவறி விழுந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. சடலம் கரவனல்ல வைத்தியசாலையின் பிரேத பரிசோதனைகளுக்காக வைக்கப்பட்டுள்ளது. ருவன்வெல்ல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.